இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே உடைய ஸ்குவாட் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு பேர் இருப்பாருங்க, இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. ஸோ சிஎஸ்கே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களாம் வச்சுக்கிட்டு எந்த மாதிரியான பிளானில் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு சில வீரர்கள் எல்லாமே வந்து இன்ஜுரியில் வெளியே போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஆட் பண்ணால் கூட பார்த்தோம்னா சிஎஸ்கே உடைய லெவன்ஸும் சரி, சிஎஸ்கே உடைய ஸ்குவாடும் சரி, அற்புதமான ஒரு ஸ்குவாடை வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஏகப்பட்ட வீரர்களை வந்து நல்ல நல்ல வீரர்கள் எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அவங்க எல்லாருமே பார்த்தோம்னா இந்த சீசன் நாம் எதிர்பார்த்த ஒரு ஆட்டத்தை வந்து ஆடலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த வருத்தத்தை எல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் நமக்கு ஒரு பாடமான சீசனாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசன் தான் நமக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், சிஎஸ்கே கோச் ஆகட்டும், எல்லாருமே ஒரு டிசிஷன் எடுத்து நாம் இப்போதைக்கு வந்து ஜெயிக்கிறதுக்காக ஆட தேவையில்ல, நம்மளுடைய பிளேயிங் லெவன் ஸோ ஒரு தரமான அணியை உருவாக்குவதற்கு இந்த சீசன் நமக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த அணியை இப்போ நம்ம தயார் செஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சிஎஸ்கே வீரர்களுக்கும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி தான் ஒரு அழகான அற்புதமான அணியை வந்து தல தோனி அவர்கள் உருவாக்கியிருக்கார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நம்மளுடைய இன்டென்ட் வேறு மாதிரி இருக்க போகுதுங்க. சிஎஸ்கே உடைய திட்டம், சிஎஸ்கே உடைய பிளான், நம்ம தல தோனி அவர்கள் போட்டு வைத்திருக்கும் மாஸ்டர் பிளான் என எல்லாத்தையுமே வந்து சிஎஸ்கேனி அடுத்த சீசனில் இறங்க போகிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தல தோனி அவர்கள் வந்து அடுத்த சீசனில் ஆடுவார் அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ அவருடைய ரிட்டையர்மெண்ட் இன்னும் கண்ணை உறுத்திட்டே தாங்க இருக்குது. ஸோ அவருக்கு வயசாகிடுச்சு, நாற்பத்தி மூணு வயசாகிடுச்சு. இப்போ ஜூலை ஏழாம் தேதி வந்து அவருக்கு நாற்பத்தி நாலாவது வயசு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ அதனால் அவருடைய ஹெல்த்து, அவருடைய பாடி ஸோ எப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, மேபி இன்னொரு ஆப்ஷன் இம்பாக்ட் பிளேயர் ஆப்ஷனில் அவர் ஆடினாருன்னா கண்டிப்பாக இன்னும் இரண்டு சீசன் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து கடைசி ரெண்டு ஓவருக்கு இறக்கிறதுக்கான ஒரு பிளானில் வந்து சிஎஸ்கே அணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே உடைய அந்த நல்ல மூவ் ஒரு அற்புதமான மூவாக இருக்கும். அவருக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பிளேயரை வந்து உள்ளே இறக்கி நம்ம வந்து இது ச சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அவருக்கும் வயசு ஆகிட்டு இருக்கு. இருபது ஓவர் அவருக்கு வந்து சப்போர்ட் ஆகலைன்னா கூட பாடி ஸோ அந்த இரண்டு ஓவர் பேட்டிங் கேட்ச் சப்போர்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த என்ன பிளானில் இருக்க போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். கிட்டத்தட்ட அந்த இருபத்தஞ்சி ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா தோனி இருக்கார், டெவால்ட் பிரெவிஸ் ரிப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வந்தார், டிவன் கான்வே இருக்கார், ராகுல் திரிபாதி இருக்கார், சைக் ரசீட் இருக்கார், வனிஷ் பேடி இருக்கார், ஆண்ட்ரே சித்தார்த் இருக்கார், ஆயுஷ் மேத்ரே இருக்கார். அதே மாதிரி நம்ம ஊர்வில் பட்டேல் ஊர்வில் பட்டேல் லாஸ்ட் மினிட்ல சிஎஸ்கே அணி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அவர் எடுத்ததுனால சிஎஸ்கே அணியில் அவர் அடுத்த ஆண்டு தக்க வைக்கிறதுக்கான வீரராக இருக்கார். அதே மாதிரி ஆயுஷ் மேத்ரே கூட ஒரு முக்கியமான வீரராக சிஎஸ்கே அணிக்கு இருக்க போகிறாருங்க அடுத்த சீசனில். ஸோ அவருடைய ஆட்டம் அடுத்த சீசனில் கண்டிப்பாக நிறைய அணிகளை வந்து இம்பேக்ட் பண்ண போகுது. ஸோ அதுதான் நமக்கு எல்லாருக்கும் வேணும். ரச்சின் ரவீந்திரா, ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர், சாம் கரன், அனுசுல் காம்போஜ், தீபக் கூடா, ஜெமி ஓவர்டன், கமலேஷ் நாகர்கோட்டி, ராமகிருஷ்ணா கோஷே, ரவீந்திர ஜடேஜா, சிவம் தூபே, கலீல் அகமது, நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, நாதன் எல்லிஸ், அப்புறம் ஸ்ரேயஸ் கோபால், மத்திசா பத்ரினா.
ஸோ நம்ம ஸ்குவாடே வந்து ஸோ ஒரு தனி லுக்கில் இருக்குங்க. எப்படி இருந்தும் சிஎஸ்கேனி இந்த சீசனை வந்து விட்டுருக்காங்க அப்படின்னும் போது அந்த ஒரு சில மிஸ்டேக், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு சில இடத்துல ஆடாதது, பவர் பிளேயில் ஒரு இன்டென்ட் காட்டாததுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து சிஎஸ்கேனிக்கு இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து சிஎஸ்கேவுடைய தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. ஸோ டெஸ்ட் மேட்ச் மாதிரி டி டுவெண்ட்டி அப்ரோச்சை வந்து இங்கே அவங்க காட்டல அப்படின்றது கிளியராக வந்து நமக்கு தெரியுதுங்க. ஸோ டெஸ்ட் மேட்ச் மாதிரி டி டுவெண்ட்டி ஆடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த ஒரு தவறை மட்டும் சிஎஸ்கேனி செய்யாமல் இருந்திருந்தால் இந்த சீசன் அவங்களுக்கு ஒரு வெற்றிக்கான சீசனாக அமைஞ்சிருக்கும். ஆர்சிபிக்கும் கோப்பை அடிச்சிருக்க மாட்டாங்க, சிஎஸ்கே உள்ளே போயிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு வேறு மாதிரியான இம்பேக்ட் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்குவாடில் முக்கியமான வீரர்னு பார்த்தோம் நாம கண்டிப்பாக வந்து யார் யார் இருக்க போகிறாங்க அப்படின்னா நம்ம டெவில் பிரவிஸ் இருக்க போகிறாரு. ஸோ டெவில் பிரவிஸுடைய இந்த சீசன் வெற்றிகரமான சீசன். ஒரு ஆறு போட்டிகள் சிஎஸ்கே அணிக்காக ஆடி இருக்காருங்க. ஆறு போட்டிகளை கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது ரன்களுக்கு பக்கம் அடிச்சிருக்காரு. ஒரு இரண்டு ஃபிஃப்டிக்கு மேலே அடிச்சிருக்காரு. ஸோ மும்பையில் இருந்தப்போ அவருக்கு இந்த மாதிரியான ஒரு சான்ஸை கொடுத்ததில்ல. ஸோ இப்போ சிஎஸ்கே அணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக்ஷனில் அன்சோல்டு ஆனதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்து அவருக்குன்னு ஒரு த தனி ரோலை கொடுத்து அவருக்குன்னு ஒரு தனி சப்போர்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் உள்ளே வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே அப்ரோச் பண்ணதுக்கு முன்னாடியே டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அவரை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்ரோச்சில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவர் கொடுத்த விதிமுறைகளை வந்து ஸோ அப்படி வந்து அப்ரோச் நல்லாயிருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவரை எடுக்கிறதுக்கான முடிவில் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து வச்ச அந்த கோரிக்கை மட்டும்தான் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அவரை பிக் பண்ணாததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ கம்பல்சரியாக என்ன பிளேயிங் லெவலில் போடணும், அதே மாதிரி எனக்குன்னு ஒரு பொசிஷனை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இவர் ஸ்ட்ரிக்டாக வந்து சொன்னதுக்கப்புறம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவருடைய அப்ரோச்சை வந்து ஏற்றுக்காததுனால இப்படி ஒரு முடிவுக்கு எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களும் சொல்லிட்டாங்க, நாங்கள் உங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுத்தாலுமே நாங்கள் வந்து உங்களை பிளேயிங் லெவலில் ஆட வைப்போமா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ அதனால் அந்த டீலுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்க உங்களை வந்து பிளேயிங் லெவலில் ஸோ இந்த ஸ்குவாடில் ரிப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அறிவிச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் சொன்னாங்க. பட் அதுக்கு வந்து டெவில் பிரேஸ் அவர்கள் ஒத்துக்கல. பட் சிஎஸ்கேனி இந்த பாயிண்ட் அப்போ வந்து ஒத்துக்குனாங்க. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு வீக்காக இருந்துச்சு. ஸோ இவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே கொடுக்கலாம். ஸோ எல்லா போட்டியிலுமே அவரை வந்து பிளேயிங் லெவலில் போடலாம் அப்படின்ற ஒரு பிளானை தான் அவருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை எடுத்தாங்க. இப்போ சிஎஸ்கேனிக்கு ஒரு முக்கியமான வீரராக இருக்கார் அப்படின்போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஆயுஷ் மேத்ரேவும் அதே மாதிரி தான், டெவில் பிரேவிஸும் அதே மாதிரி தான். ஆயுஷ் மேத்ரேவும் நம்ம கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே வந்தார். ஓப்பனிங்கில் கலக்கினார். முதல் போட்டியே மும்பைக்கு எதிரான போட்டியை ஒரு அக்ரெசிவான இன்டென்ட்டோட ஸ்டார்ட் பண்ணார். ஸோ இவர் டெவில் பிரேவிஸ் ஊர்வில் பட்டேலெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் சிஎஸ்கே உடைய அந்த பேட்டிங் ஸ்ட்ரென்த், அதே மாதிரி அந்த பேட்டிங் அட்டாக்கே வந்து டோட்டலி மாறி இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஊர்வில் பட்டேல் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. விக்கெட் கீப்பிங்கும் அற்புதமாக பண்ணாருங்க. ஓப்பனிங்கில் வந்து கலக்கக்கூடிய அற்புதமான வீரருங்க. பவர் பிளேயில் அவருடைய இன்டென்ட் கண்டிப்பாக செம்மையாக இருக்குது சிஎஸ்கே அணிக்கு. அவர் அந்த குயிக்காக வந்து ஒரு பத்து இருபது பாலுக்கு நாற்பது ரன் அடிக்கும்போது அந்த சிஎஸ்கே உடைய ரன் வந்து ஓவராக போயிட்டுருக்குங்க. ஸோ ரன் ரேட்டில் வந்து நல்ல ஒரு டிஃபீட் வந்து கொடுத்துட்டு நல்லா மேலே போயிட்டுருக்கு. பவர் பிளேலையும் ஒரு நல்ல ஸ்கோர் வந்துடுது. ஸோ அது வந்து இவர்கிட்ட அந்த இன்டென்ட் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த சீசனில் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா அந்த பவர் பிளேயில் இன்டென்ட் காட்டாதது, விக்கெட் விட்டது, ஸோ இந்த ஸ்கோர் போகாமல் ப்ரெஷருக்கு ஆளானது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சிஎஸ்கேனி ஒரு ஏழு எட்டு மேட்சுக்கு பக்கம் வந்து அந்த பிரச்சனையை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமும் அந்த இன்டென்ட் மாறினாலுமே விக்கெட் வந்து கண்டினியூஸாக விழ ஆரம்பிச்சது. ஸோ அக்ரெசிவான ரன் வந்து ஸ்கோர் போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் விக்கெட் விழ ஆரம்பிச்சதுனால சிஎஸ்கேவிற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து சிஎஸ்கே அந்த தோல்வியை சந்திச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து இந்த உருவில் பட்டியல் நம்ம ஆயுஷ் மத்தே, ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவ்ஸ் எல்லாம் இந்த சீசனில் ஒரு முக்கியமான வீரராக இருக்க போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம யோசிக்கிறீங்க, ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வரப்போகிறார் அடுத்த சீசனில். அவர் இன்ஜுரி காரணமாக வெளியே போனாரே தவிர மற்றபட்டிக்கு அடுத்த சீசனில் அவர் வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு, மீண்டும் அந்த ரோலை வந்து கையில் எடுக்க போகிறாரு. ஸோ அவர் ஓப்பனிங் ஆடிட்டு இருந்த வரைக்கும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ பட் அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக ஓப்பனிங் தாங்க ஆடணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் ஓப்பனிங் ஆடினா மட்டும்தாங்க சக்ஸஸ் கிடைக்கும், சிஎஸ்கே வரைக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஆயுஷ் மேத்தேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஓப்பனிங் இறங்கினாங்க அப்படின்னா ஊர்வில் பட்டியல ஒன் டவுனில் ஒன் டவுனில் ஆட வச்சு ஸோ டெவில் பிரேவ்ஸ் அதே ஃபைலை வந்து ஆட வச்சாங்கன்னா சிஎஸ்கேவுக்கு அடுத்த சீசனில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான சீசனாக இருக்க போகுது. ஸோ அந்த பிளானை வந்து சிஎஸ்கே அணி கண்டிப்பாக பண்ணணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனில் சிஎஸ்கே அணி தேர்வு செய்த வீரர்களில் நிறைய வீரர்களை வந்து அணியிலிருந்து வெளியே எடுத்துவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அதிக பிளேயிங் லெவலில் வந்து இப்போயே செட் பண்ணிட்டாங்க. பிளேயிங் லெவலில் வந்து ஒரு சில வீரர்களை மட்டும் மாறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பிளான் வந்து என்னவாக இருக்க போகுது, யார் அந்த முக்கியமான வீரர்களை வந்து வெளியேற்றிட்டு முக்கியமான வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ருதுராஜ் கெய்க்வாட் கம்பல்சரியாக பிளேயிங் லெவலில் வர போகிறாருங்க. ஸோ இன்னும் அந்த பவுலிங் லைனப்பில் மட்டும் யார் அந்த வேறு பிளேயர் வந்து சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கே உடைய அந்த மெகா ஆக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்குவாடில் அந்த அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்குவாடுக்கு யார் யார் வந்து அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட.